கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமா திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பார்க்கும்போது கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி, வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய நடத்துதல் வந்து கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்காரு அப்படின்னா பொருளாதார ரீதியாகவும் எந்த உலக ரீதியாக எந்த விஷயத்துல கர்த்தர் ஆசீர்வதிச்சாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஒரு நிலையான ஆசீர்வாதமா இருக்கும். அது ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு வாரம் ஒரு மாசம் தான் அடுத்து வறட்சி, ஆவிக்கு எந்த காரணம் வந்தாலும் இல்லை ஒரு ஆரோக்கியம் தர இருக்கும், ஒரு மாசம் தான் ஆரோக்கியம், அடுத்த ஆரோக்கியம் இருக்காது, இப்படி எதுவுமே கிடையாது. கர்த்தர் கொடுக்கிறது நித்தமும் கொடுக்கிறார். வேதத்தை கர்த்தர் தான், கர்த்தர் எது கொடுத்தாலும் அது ஒரு நிலையாக கொடுப்பார். நீர் பாய்ச்சல் தொடர்ந்து வற்றாத நின்று கூட இருப்பார். ஒரு தோட்டம், அந்த வற்றாத நீரூற்றுக்கிட்ட ஒரு, ஒரு தோட்டம் இருக்குன்னு வச்சிருங்க, அது வந்து வர எந்த மழை காலமோ வெயில் காலமோ எந்த பஞ்ச காலத்துலயும் அந்த மரம் செழிப்பாவே இருக்கும். வேதத்துல அதே மாதிரிதான் தேவனால் ஆசீர்வதிக்கப்படும் பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது, அவர் வற்றாத நீரூற்றாக அவர்கள் ஆசீர்வதிக்கும் போது நம்ம வாழ்க்கையும் நிலையா இருக்கும். அது உலக ரீதியான ஆசீர்வாதமும் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் சரி, அப்படி இருக்கும். இந்த வேளையில நம்மளும் வாழ்க்கை அநேக காரியங்களா ஜெபித்துக்கிட்டே இருப்போம். பல பல நாட்களாக பல வருஷங்களாக ஜெபிச்சுட்டு இருப்போம். சில குறைகளுக்காக சில வறட்சிகளுக்காக ஜெபிச்சுட்டு இருப்போம். இந்த வேளையில கண்டிப்பாக ஒரு விஷயம் கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்போம். ஏதாவது நம்ம தடைகள், நம்ம பாவங்கள், ஏதோ காரணம் இருக்குமானால் அதை அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையை அதை ஆசீர்வதிப்பார். இதுல யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களோ உங்க வாழ்க்கையில இன்று முதல் கர்த்தர் ஒரு நிலையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒரு வற்றாத நீரூட்டாய் நீரூற்றாக உங்களை ஆசீர்வதிப்பார். அது எதுக்கு ஜெபிச்சிருக்கீங்களோ, ஆவிக்குரிய காரியங்களும் சரி, பூமியில் எந்த காரியங்களும், ஆரோக்கியத்தை, பொருளாதார காரியங்களோ, ஞானமோ, எந்த காரியம் வந்தாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வழக்கப்படுத்தார், பரலோகத்துக்கு அழைத்தப்படுத்தார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.